இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜா வேஷம் போட்டிருப்பது முத்துதான்னு தெரிஞ்ச உடனே அடைச்சி இவனை அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறார். பிறகு விஜயா அண்ணாமலையை பார்த்து என்னங்க இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான், எனக்கு அப்படியே வந்து இதயமே நின்றுடுச்சு அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து மீனா முத்துவை பார்த்து எதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு முத்து, நான் சவாரிக்கு போன இடத்துல ஷூட்டிங் நடந்து கொண்டு இருந்துச்சு, அங்கே யமன் வேஷம் போட்டு வந்திருக்கிறவர் வந்து சரியாக டயலாக் எல்லாம் பேச வரல, அதனால தான் நான் அந்த வேஷத்தை போட்டேனான்னு சொல்கிறார். பிறகு மீனா நீங்கள் பேசாமல் சவாரியை விட்டுட்டு நடிக்க போங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து அருணை ஏதாவது செய்யணும்னு தோணுதுன்னு சொல்கிறார். பிறகு விஜயா யமன் வந்து தண்டை உயிரை எடுக்கிற மாதிரி கனவு காண்றார். மேலும் விஜயா இறந்த பிறகு வந்து முத்து அண்ணாமலைக்கு வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இதையெல்லாம் கனவுல பார்த்த விஜயா திடுக்கிட்டு எழும்புறார். இதையடுத்து விஜயா அண்ணாமலையை பார்த்து நீங்கள் இன்னும் கட்டலையான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அண்ணாமலை என்னத்தை கட்டுற, கனவு ஏதாவது கண்டியான்னு சொல்லி கேட்கிறார். மறுநாள் ரோஹிணி விஜயா சாமியார் விஷயத்துல வந்து ரொம்பவே பயந்துட்டார் என்று சொல்கிறார். மேலும் முத்து தனக்கே தெரியாமல் எங்களுக்கு ஒரு நல்லதை செய்துட்டாருன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கனவுல அண்ணாமலைக்கு பொம்பளையா வந்தவர் வந்து நிஜத்திலையும் கீரை விற்கிற ஆள் மாதிரி வந்து நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.